ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் இந்த வாரம் திருப்பதி போகிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான பதிவு தான் இது. கண்டிப்பாக வந்து வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான முழு தகவலும் கிடைக்கும். மேல் திருப்பதியில், அதாவது திருமலையில் இந்த வாரம் வந்து, அதாவது மார்ச் ஒன்பதுலேருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் சுவாமிக்கு வந்து தெப்போற்சவம் நடக்க போகுது. இது வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் கண்டிப்பாக நடக்கும். அதாவது ஏகாதசி ஸ்டார்ட் பண்ணி பௌர்ணமிக்கு முடிக்கிற மாதிரி பண்ணுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மார்ச் ஒன்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, பதிமூணாம் தேதி கம்ப்ளீட் ஆகுது. அதுக்குள்ளே வந்து நீங்கள் திருப்பதிக்கு போகிற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த நாள் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் இதை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. முதல் நாள் பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்பது அன்னைக்கு சாயந்தரம் ஏழு மணிக்கு சீதாராமரும் கூட வந்து லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர் இவங்களை வந்து தெப்பத்தில் வச்சு சுவாமி புஷ்கரணியை மூணு முறை வலம் வருவாங்க. அதே மாதிரி ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து ருக்மிணி சமேதரா அந்த தெப்பத்தில் எழுந்தருவார். அவரை வந்து அதே மாதிரி சுவாமி புஷ்கரணியில் மூணு முறை வலம் வர வைப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது நாள், நாலாவது நாள், அஞ்சாவது நாள் இந்த மூணு நாளுமே பார்த்தீங்கன்னா பெருமாளையும் ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களையும் கூட வச்சு அப்புறம் தெப்பத்தில் அதே மாதிரி மூ அஞ்சு முறை வந்து வலம் வர வைப்பாங்க. ஏன்னா இவர் வந்து சுவாமி வந்து ஸ்பெஷலுங்கிறதுனால அவருக்கு மட்டும் வந்து அஞ்சு சுத்து. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து திருப்பதி போயிருந்தே போகிறதா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உள்ளே வந்து தரிசனம் பண்ணி முடிச்சதுமே கிளம்பிடாம வெயிட் பண்ணி சாயந்தரம் ஏழு மணிக்கு ஆரம்பித்து எட்டு மணிக்குள்ளே முடிச்சிருவாங்க. இருந்து நிம்மதியாக அழகாக வந்து இந்த தெப்போற்சவத்தை பார்த்துட்டு வரணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.